தமிழகத்தில் 40 தொகுதி இருக்கும்போது வேலூரை மட்டும் குறிப்பிட்டு நீங்க நிற்பதற்கான காரணம் என்ன சார்?
ஒன்று சென்னைக்கு அருகாமையில் இருக்குது. நான் இங்கே வந்து வீடு எடுத்து தங்கலாம், புரியுதுங்களா? அதற்கப்புறம் இங்கே தண்ணி பஞ்சம் அதிகமாக இருக்குது. பாலாறு பிரச்சனை, மண்ணை தொடர்ந்து அள்ளி அள்ளி ரொம்ப காடாக்கிட்டாங்க. மருந்து வைக்கிறது, இந்த கஞ்சா, மது, இதுக்கு மிக்க அதிகமாக அடிமைகளாட்டாங்க. இதை பொது அஜெண்டாவாக வச்சு நான் இங்கே நிற்கிறேன். பெரிய கட்சிகள் நிற்கிறாங்க, பல்லாயிரம் கோடி இறக்குவாங்க. இருந்தாலும் ஒரு மாற்றம் வேணும், எனக்கு உதவுவாங்க மக்கள் அப்படின்னு அந்த பலத்தில் நிற்கிறேன். தனியாக தான் நிற்கிறேன்.
இப்பொழுது நேற்று ஒரு சர்ச்சை ஒன்று கிளம்பி இருக்கு, உங்களை வந்து கட்சியிலிருந்து விலக்கி விட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம். அப்போ
அதுக்கு என்ன சார் உங்களோட பதில்?
அது அவர் பொதுச் செயலாளர் இல்லை, அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது எனக்கு வேலை இல்லை, அதுக்கான அவசியம் இல்லை. ஏன்னா அவர் பொதுச் செயலாளர் வந்து பாலமுருகன் ஒருத்தர் தான். அதுக்கு மேலே நான் சொல்ல விரும்பலை. நமக்கு 10-20 நாளாக தான் அந்த தம்பி வந்து ஒரு மாதமாக பயணித்தது. அது இந்த மாதிரி ஒரு நோக்கத்தோடு அனுப்பிச்சிருக்காங்க போல். நான் அந்த மாதிரி நான் பழந்துன்னு கொட்டை போட்டாள், நான் மக்கள் ஆதரவே நமக்கு இருக்கு இல்லையா? அந்த பையனுக்கு பாவம் ஏதாவது யாராவது கொடுத்தாங்கன்னா பயன் இருந்துச்சுன்னா என்னால் கிடைச்சதுன்னா அதுக்கு நான் சந்தோஷப்படுவேன்.
வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவருடைய மகன் நிற்க போவதாகவும் அதே மாதிரி பலம் பொருந்தி ஏசிஎஸ் நிற்கிறாரு.
வணக்கம். நிக்கட்டும், வாழ்த்துக்கள். ஆமாம் ஆமாம், பெரிய பழந்துன்னு கொட்டை போட்டவங்க.
இவங்க ரெண்டு பேரையும் வீழ்த்துறதுக்கான என்ன ஸ்ட்ராட்டஜி சார் நீங்க யூஸ் பண்ண போறீங்க?
எளிமை எளிமை, கண்டிப்பாக கண்டிப்பாக நான் வீழ்த்துவேன். பார்க்க தானே போகிறீங்க, பார்க்க தானே போகிறீங்க, சரியா? அதாவது என்னால் அவங்க லட்ச லட்சம் கொடுக்கலாம், மக்களுக்கு ஒரு விதத்தில் பயனடையலாம். ஆமாம், அவங்க எல்லாம் பண வரையில் பணத்தை அடுக்கி வச்சுட்டு வர்றவங்க இல்லையா? அவங்க எல்லாம் பெரியாரிசம் அண்ணாயிசம் சொன்னாங்க. ஆனால் குடும்பம் முழுக்க அவங்க குடும்பத்துக்கு பெரிய கோடீஸ்வரர்களாக உலக பெரும் பணக்காரர்களாக இருக்காங்க. நான் எளியவர்களுக்கான ஆட்சியை கொண்டு வருவேன், இவர்களுக்கான உழைப்பாளியாக நான் இருப்பேன். நான் பாராளுமன்றத்தில் உண்மையில் போராட முடியும், சரியா? அவர்கள் வேணுமா நான் வேணுமாங்கிறத மக்கள் தீர்மானிப்பாங்க. போதும்.
வேலூர் மாவட்டம் வந்து வரலாற்று புகழ்மிக்க ஒரு மாவட்டம் மற்ற மாவட்டங்களை காட்டிலும்.
ம் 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 ம்
அப்படி இருக்கும்போது வேலூர் மக்களுக்கு என்ன மாதிரியான ஒரு திட்டங்களை நீங்க கொண்டு வர போறீங்க?
கண்டிப்பாங்க. இந்த காட்டன் சூதாட்டம் டோட்டலாக ஒழிப்பேன். மதுவை முழுக்க முழுக்க ஒழிப்பேன். மது அண்ட் கஞ்சா இந்த போதைகளை முழுக்க ஒழிப்பேன். வேலை வாய்ப்பு எல்லாம் வேலை இல்லாமல் கிடக்குறாங்க, எல்லாம் வேலை இல்லாமல் இருக்காங்க. எல்லாத்தையும் இங்கே பேச முடியாது. நன்றி, வணக்கம். இது மார்க்கெட்டு முறைப்படி எல்லாம் உத்தரவை வாங்கிட்டு வந்து இப்போ சந்திக்கிறேன். நன்றி. உங்கள் அன்பிற்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி.